அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் கனிம வள கொள்ளைகளுக்கு எதிராக யார் போராடினாலும், யார் அதற்கான நடவடிக்கைகள் எடுத்தாலும், அது விஏஓவாக இருந்தாலும் சரி, சமூக ஆர்வலராக இருந்தாலும் சரி, எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அவர்களை கொலை செய்வது மட்டும்தான் முடிவென்று கொள்ளையர்கள் தொடர்ச்சியாக சமூக ஆர்வலர்களையும் இதற்காக போராடுகின்ற நபர்களையும் கொலை செய்து வருகிறார்கள். ஆனால் தமிழக அரசு இதை சற்றும் கண்டுகொள்ளாமல் அப்பாவின் ஆட்சியில் அப்பாவிகள் பலியாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த காணொலியில் அதை தெளிவாக பார்ப்போம். தமிழகத்தில் தொடர்ச்சியாக கனிம வள கொள்ளைகளுக்கு எதிராக போராடுகின்ற சமூக ஆர்வலர்களையும் அதை எதிர்த்து போராடுகின்ற விஏஓக்களையும் கொலை செய்வது வழக்கமா இருக்கு. ஆனால் இதையெல்லாம் மறைத்து திமுகவின் ஊப்பிக்கள் வாடகை வாய்கள் என்ன பேசும், தமிழ்நாடு சட்ட ஒழுங்கில் தலை சிறந்த மாநிலமா இருக்கு, பிற மாநிலங்கள் நீங்க ஊப்பிய பாத்தீங்களா, நீங்க வந்து பீகாரை பாத்தீங்களா, அங்க நடக்கிற மாதிரி கொலை இங்க நடக்குதா, அதை விட கம்மியா நடக்குதுன்னு பீத்தி கொள்றாங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கு? வெக்கமா இல்ல? கடந்த 2 நாளைக்கு முன்பாக தேனி மாவட்டம் காமைய கவுண்டப்பட்டி அந்த ஊரை சேர்ந்த சசி என்கின்ற சதீஷ்குமார் அவர் என்ன செய்யறாரு, அங்க இருக்கிற அந்த ஊரை சார்ந்த ஒரு மலை இருக்கு, அந்த மலையில மலை வெட்டி கேரளா கடத்துறாங்க. அந்த கேரளா கடத்துறதை எதிர்த்து இவர் போராடுறாரு. அங்க அனுமதி வாங்கப்பட்டது மகளிர் சுய உதவி குழுவை சார்ந்தவர்கள் மலையை வெட்டி அந்த உள்ளூர் வாசிகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு அனுமதி வாங்கப்பட்டிருக்குது. அதற்கு முன்பாகவே வனத்துறையும் ஊர் பொதுமக்களும் அந்த மலையை வெட்டக்கூடாதுன்னு தடை வாங்கியிருக்காங்க. அப்ப அந்த மலை மேற்கு தொடர், இங்க மலையை வெட்டுனா மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பாதிப்பு ஏற்படும், இங்க வனவிலங்குகள் இருக்கு, புலிகள் காப்பகம் இருக்கு, இங்க வந்து நீங்க குண்டு வைத்து மலையை உடைத்தால் விலங்குகளுக்கும் பாதிப்பு ஏற்படும் என்ற காரணத்தால இங்கு தடை விதிக்கப்பட்டது. இதையெல்லாம் ஓர்லு பண்ணி நாங்க வந்து மகளிர் சுய உதவி குழுவுக்கு வந்து வேலை வாய்ப்பு தரோம், அவங்க வந்து உளியையும் சுத்தியலையும் வைத்து மலைகளை வெட்டி எடுத்து உள்ளூர் வாசிகளுக்கு பயன்படுத்த தருவாங்க அப்படின்னு அனுமதி வாங்கி தேனியிலிருந்து கேரளாவுக்கு கடத்துறாங்க. நீங்க ஒரு விஷயத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும், கேரளாவிலிருந்து ஒரு புடி மண்ணையும் நம்மளால் கொண்டு வர முடியாது. அங்கேயும் மலைகள் இருக்கு, அங்கேயும் ஒரு ஸ்கொயர் ஃபீட் சைஸுக்கு வந்து நம்ம கல்லை கொண்டு வர முடியாது, ஒரு ஜல்லிக்கல்ல கூட அங்கிருந்து கொண்டு வர முடியாது. ஆனால் இங்கிருந்து டன் கணக்குல கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தேனி மாவட்டங்களிலிருந்து மலைகள் வெட்டி கடத்தப்படுது. இதை தடுக்க துப்பற்ற அரசு என்ன சொல்லுது, நாங்க வந்து தலைச்சிறந்த ஆட்சியை தரோம் தமிழ்நாட்டுல. வெக்கமா இல்ல? அப்பாவின் ஆட்சியா? அப்பாவின் ஆட்சியில் தான் அப்பாவிகள் பலியாகிறாங்க. நீங்க ஒரு விடயத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இன்று இந்த சசி என்கின்ற சதீஷ்குமார், இதற்கு முன்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஜவஹர் அலியுடைய மரணம் நீங்க பாத்தீங்கன்னா ஜனவரி 10ஆம் தேதி நடக்குது. அந்த மரணத்துல ஜவஹர் அலி தொடர்ச்சியாக அந்த பகுதிகள், திருமயம் பகுதிகளில் வந்து மலைகள் வெட்டி கடத்தப்படுது, எந்த அனுமதியும் இல்லாமல் குவாரிகள் இயங்குது அப்படின்னு தொடர்ச்சியா புகார் கொடுத்திருக்காரு. மாவட்ட ஆட்சியிலிருந்து எல்லா துறைகளுக்கும் புகார் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கனிம வள கொள்ளையர்களால் என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்பவும் இந்த உளவுத்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல, தமிழக காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதற்கு மாறாக ஜனவரி 10ஆம் தேதி அவர் இறந்த பிறகு ஒரு 407 வாகனத்தை வைத்து அவரை இடித்து கொலை செய்யறாங்க. அந்த இடித்து கொலை செய்ததை விபத்துன்னு வழக்கு பதிவு செய்து 10 நாட்களுக்கு மேலாக நடவடிக்கை எடுக்கல. இப்ப அதன் பிறகு நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து இதற்காக ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் செய்து அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக ஜவஹர் அலி அவருடைய வீட்டிற்கே சென்று அவர்களுக்கு ஆதரவா நின்றதால அதன் பிறகு வழக்கு பதிவு செய்து கைது செய்யறாங்க. நாங்க என்ன கேட்கிறோம், தொடர்ச்சியாக இந்த மாதிரியான மரணங்கள் நடக்குது, இந்த மரணத்தை தடுக்கிறதுக்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? ஏதாவது ஒண்ணு? அப்படி எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்ப நம்ம நினைக்கலாம், ஜவஹர் அலி கொலை செய்யப்பட்டாரு, நேற்று வந்து சசி கொலை செய்யப்பட்டாரு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா இது மட்டும் கிடையாது. கடந்த 10/9/2022 அன்று கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜெகநாதன் என்கின்ற சமூக ஆர்வலர் இந்த கனிம வள கொள்ளைகளுக்கு எதிராக போராடினார் என்ற ஒற்றை காரணத்திற்காக அவர் அடித்து கொலை செய்யப்படுகிறார். இதை தாண்டி தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த முறப்பநாடு பகுதியுடைய கிராம நிர்வாக அலுவலராக இருந்த லூர்து பிரான்சிஸ் என்கின்ற VO அவரு தாமிரபரணி ஆற்றுல வந்து மணல் கொள்ளை நடக்குது, அதை எதிர்த்து தொடர்ச்சியாக மாவட்ட ஆட்சியரிடம் வந்து அதற்கான புகார்களை கொடுத்து எடுக்காத அளவுக்கு அவர் நடவடிக்கை எடுத்த ஒற்றை காரணத்திற்காக அவர் கொலை செய்யப்பட்டார். இன்று அவருடைய மகன் நீதிபதியாக இருக்கிறார். அவர் எந்த அளவுக்கு உண்மையாக இருந்தால் அவர் வந்து அவர் தன்னுடைய மகனை வழக்கறிஞராக்கி அவர் நீதிபதியாக ஆக்குற அளவுக்கு ஒரு மாண்பான ஒரு மகனை வளர்த்திருப்பாரு. அப்ப இப்படிப்பட்ட உண்மையும் நேர்மையுமாக இருக்கின்ற எந்த அதிகாரிகளும் இந்த அப்பாவின் ஆட்சிக்குள் வாழவே முடியாது என்பதுதான் தமிழகத்தில் ஸ்டாலினுடைய ஆட்சி. நீங்க ஒரு விடயத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். மக்களுக்கு இருக்கின்ற மிக பெரிய ஒரு உரிமை, குறைந்தபட்ச உரிமைன்னு கூட நீங்க அதை சொல்லலாம், ஒரு அநியாயத்துக்கு எதிராக போராடுறது, கனிம வள கொள்ளைகளுக்கு எதிராக போராடுறது, ஆற்றுல வந்து சாய கழிவுகள் வந்து கலக்கிறதுக்கு எதிராக போராடுறது, போராடுறதுதான் மனிதனுக்கான கடைசி உரிமை. அந்த உரிமை கூட இல்லை. நீ போராடினா நீ சாவ, போராடினா உன்னை கொல்லுவாங்க, போராடினா நீ வாழவே முடியாது, உன் குடும்பம் வாழவே முடியாது அப்படின்னா இது உண்மையிலேயே அப்பாவுடைய ஆட்சியா, அப்பா டக்கர் ஆட்சியா? நீ சிந்திச்சு பாருங்க. ஒரு VAO அதிகாரி, அவர் வந்து அரசு அதிகாரி, அவருக்கு இங்க பாதுகாப்பு இல்லையே.
ஒரு சமூக ஆர்வலர் தொடர்ச்சியாக போராடிட்டு வர்றாரு. இது தவறு நடக்குது, இங்க கனிம வள கொள்ளை நடக்குது, இங்க வந்து அனுமதி இல்லாமல் குவாரிகள் நடக்குது அப்படின்னு ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு சமூக ஆர்வலருக்கு தெரியும் பொழுது இது அரசுக்கு தெரியாதா? உளவுத்துறைக்கு தெரியாதா? அப்ப தெரிந்தும் நடவடிக்கை எடுக்கலன்னா அவர்கள் அந்த அதிகாரிகள் மீது இன்று அரசு எடுத்திருக்கின்ற நடவடிக்கை என்ன? எதுவுமே இல்லையே. அப்ப தொடர்ச்சியாக நீங்கள் போராடினால் நீங்க சாவது மட்டும்தான் வழி என்றால் இது அரசே கிடையாது, இது மானங்கெட்ட ஆட்சி. அப்போ ஒரு விடயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அரசு என்பது மக்களுக்கான அரசா இருக்கணும். இங்க தமிழகத்தில் அப்பாவின் ஆட்சி, என்ன அப்பான்னு அலைங்கன்றாரு. தன் எந்த அப்பனாவது தன் பெத்த பிள்ளைய கொல்லுவானா? சிந்திச்சு பாருங்க. அப்ப கொல்றானா அவன் அப்பனா? அதையும் நம்ம சிந்திக்கணும்ல. அப்ப நீங்க சிந்திங்க மக்களே, உங்களுக்காக தான் இந்த காணொளி. இந்த நாடு எதை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு, நாம எந்த ஆட்சியின் கீழே வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம இங்க வாழவே முடியாத நிலையை உருவாக்கி வைத்திருக்கின்ற திராவிட ஆட்சியாளர்கள். கடந்த 50 ஆண்டு காலமாக இந்த கனிம வள கொள்ளைகள் நடக்குது. திமுக ஆட்சியில மட்டும்தான் நடக்குதா? இல்ல, கடந்த அதிமுக ஆட்சியிலும் நடக்குது. அப்ப கொள்ளையர்கள் கொள்ளையடித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அரசு இதை வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கு. ஏன் அரசு வேடிக்கை பார்க்குது? ஏனென்றால் அரசுக்கும் இதில் பங்கு. இப்ப ஒரு மாவட்டத்துல இப்ப கன்னியாகுமரியில வந்து மலைகளை வெட்டி ஏத்துறாங்கன்னா அங்க இருக்க அமைச்சருக்கு தெரியாம ஏத்துறாங்களா? அமைச்சருக்கு கமிஷன் போகாம லாரி ஒரு இன்ச்சு நகர்ந்துருமா? நகராது. இப்ப ராணிப்பேட்டையில பாலாத்துல வந்து மண் எடுக்கிறாங்கன்னா அமைச்சர் காந்திக்கு கமிஷன் போகாம எடுத்துட முடியுமா? முடியாது. ராணிப்பேட்டையை சேர்ந்த அனந்தலை பகுதியில மலை, நீங்க ராணிப்பேட்டையில இருந்து சென்னை போகும்போது வாலாஜா டோல்கேட் வரும். அந்த சுங்கச்சாவடியில நீங்க இடது பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு மலை இருக்கும். இன்னைக்கு அந்த மலை இல்ல. காரணம் என்னவென்றால் தொடர்ச்சியாக அங்கு குண்டு வைத்து அந்த மலையை தகர்த்து உள்ளூர்வாசிகள் பயன்படுத்தல, தொடர்ச்சியாக அது எல்லாமே கேரளா கடத்தப்படுது. அப்ப நீங்க சிந்திச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் எல்லா வளங்களும் பிற மாநிலங்களுக்கு கடத்தப்படுது, பிற நாடுகளுக்கு கடத்தப்படுது. ஆனால் தமிழ்நாடு என்ன நாடாக இருக்கு பாருங்க. உண்மையிலேயே மலைகள் மண்ணின் வரம். குரான்ல சொல்லப்படுது, மலைகளை முளைகளாக நட்டு வைத்திருக்கு, இது வந்து பூமிக்கு பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு குரான்ல சொல்லப்பட்டிருக்கு. எல்லா வேதங்களும் சொல்லுது இயற்கையை பாதுகாக்கணும்னு. அப்ப இயற்கையை பாதுகாக்காம நம்ம வாழவே முடியாது. நம்ம இல்லாம மலைகள் இருந்துரும், நம்ம இல்லாமல் மரங்கள் இருந்துரும், நம்ம இல்லாமல் கடல் இருந்துரும், நம்ம இல்லாம எல்லாமே இருந்துரும். ஆனால் இவையெல்லாம் இல்லாம நம்மால் இருக்கவே முடியாது. கனிம வள கொள்ளைகளுக்கு எதிராக போராடுகின்ற சமூக ஆர்வலர்களை கொலை செய்து மிரட்டல் விடுறாங்க. இதே நேரத்துல வந்து இந்த கனிம வள கொள்ளைகளுக்கு, மணல் கொள்ளைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்ற அதிகாரிகளை கொலை செய்து மிரட்டல் விடுறாங்க.
இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தா, இதை செய்தியாக்குகின்ற செய்தி நிறுவனத்தின் செய்தியாளர்களை தாக்குறதும் அவர்களை கொலை மிரட்டல் விடுவதும் வாடிக்கையா இருக்கு. குமரி மாவட்டத்துல கனிம வள கொள்ளைகளுக்கு எதிராக செய்தி சேகரித்த செய்தியாளரை தாக்குன நிகழ்வும் இதே தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு. நியூஸ் தமிழுடைய செய்தியாளர் தாக்கப்பட்டிருக்காரு. அப்ப அரசு இதுல என்ன உச்சபட்ச நடவடிக்கை எடுக்கப்படுது அப்படின்னு நம்ம கொஞ்சம் திரும்பி பார்த்தா, நாமக்கல் மாவட்டத்துல சிவகாமின்னு ஒரு விஏஓ, கிராம நிர்வாக அலுவலர், அவங்க வந்து பட்டா இடத்துல வந்து அனுமதியின்றி மண் எடுத்து விற்பனை செய்யறாங்க அப்படின்னு ஒருவர் மீது புகார் தந்து, அந்த புகாரின் அடிப்படையில் அவரை கைது செய்யாம காவல்துறை அவரை சுதந்திரமா விட்டதின் பேர்ல அந்த சீனிவாசன்ற நபர் இந்த சிவகாமி என்கின்ற விஏஓ தாக்குறாரு. அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க. அவங்க அனுமதிக்கப்பட்ட பிறகு இன்று இந்த சீனிவாசனின் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. நம்ம என்ன கேட்கிறோம், ஒரு புகாரு சாமானிய மனிதன் கொடுத்தா காவல்துறை நடவடிக்கை எடுக்கலன்னா சரி ஓகே, காவல்துறை எப்பவுமே இப்படிதான் இருக்கும்னு நம்ம கடந்து போகலாம். ஒரு விஏஓ அதிகாரி அவங்க புகார் கொடுத்திருக்காங்க, அவங்க நடவடிக்கை வேண்டி நின்று இருக்காங்க, அப்பவும் நடவடிக்கை எடுக்கலையே. அப்ப என்னன்னா அரசு திட்டமிட்டு இதெல்லாம் நடக்கணும். ஏன்னா இப்ப இந்த கனிம வள கொள்ளைகளை ஈடுபடுகின்ற இந்த கொள்ளையர்கள் இந்த கொலை சம்பவத்தின் மூலமாக நமக்கு சொல்ற செய்தி என்ன தெரியுமா? நீங்க இப்படி போராடினா நாங்க உங்களை கொல்லுவோம், வாயை மூடிட்டு வீட்டுல உட்காரு. இதுதான் நமக்கு சொல்ல வர செய்தி. நம்ம ஒரு மக்கள் நம்ம ஒரு புரிதலுக்கு வரணும். இந்த ஆட்சியாளர்கள் நோக்கமற்ற ஆட்சியாளர்கள், இயற்கையை பாதுகாக்கணும் அப்படின்ற நோக்கமற்ற ஆட்சியாளர்கள் இருக்கிறதாலதான் நமக்கு இந்த நிலைமை. உண்மையிலேயே இயற்கையை தாயின் மடி போல பாதுகாக்க வேண்டும், தாயை போல அதை பேணி பாதுகாக்க வேண்டும், தமிழை போல பாதுகாக்க வேண்டும் நினைக்கின்ற ஒரு ஆளுகிட்ட இந்த அதிகாரம் மாட்டுச்சு. இன்னைக்கு கொலை செய்யப்படுவத பிணமா இருக்கிறது போல கொள்ளை அடித்தவர்கள் பிணமா இருப்பாங்க. இப்ப நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஒரு சமூக ஆர்வலர் வந்து அந்த விடயத்துக்காக போராடுறாங்க, மலை கல் வெட்டப்பட்டு வெளிமாநிலத்துக்கு கடத்தப்படுறதை எதிர்த்து போராடுறாங்கன்னா அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு, அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்க. அதை தாண்டி இந்த இந்த மலையை வந்து பாதுகாக்கணும்னு உயர்ந்த நோக்கம் இருக்கு, அந்த நோக்கத்துக்காக போராடுறாங்க. ஆனால் அப்படி போராடினால் நீ இறப்பாய்னா இது நாடா சுடுகாடா கேட்க தோணுது இல்ல? ஆனா இந்த ஸ்டாலின் ஆட்சியில நாடு வந்து தமிழ்நாடு வந்து சிறந்த மாநிலமா இருக்கு, எல்லா விதத்திலையும் நாங்க வளர்ந்துட்டோம், தொழிற்துறையில நாங்க வளர்ந்துட்டோம். எப்படி வளர்ந்தோம்? விவசாய நிலங்களை அழித்து ஆங்காங்கே சிப்காட் 1000 ஏக்கர், டாடா நிறுவனத்துக்கு 2000 ஏக்கர் அள்ளி கொடுக்குது. உங்க அப்பா வீட்டு சொத்து அறிவாலயத்தை கொடுங்களேன், கொஞ்சம் அறிவாலயத்தை கொடுங்க. அப்ப என்னன்னா விவசாயத்தை அழித்தணும். விவசாயத்தை அழித்துட்டு என்ன, எதை தின்ன போறீங்க?
இப்ப உங்களுக்கு சோறு வேணும்னா அங்க விவசாயம் நடக்கணும்ல. இப்ப 1000 ஏக்கர் டாடா நிறுவனத்துக்கு பணப்பக்கத்துல எடுத்து கொடுத்தாங்க. எடுத்து கொடுத்துட்டு இன்னைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு அந்த 1000 ஏக்கர்ல டாடா நிறுவனம் வந்துரும். வேலை யாருக்கு வரும்? வேலை வடமாநில ஊழியர்களுக்கு போகும். தமிழ்நாட்டுல இருக்கிறவன் அங்க பார்க்கிங்ல டோக்கன் கொடுத்துட்டு உட்காரணும். உள்ள வேலை செய்யறவன் வட மாநிலத்தை சேர்ந்தவன். அப்ப நமக்கு என்னன்னா, நம்முடைய நிலங்களை நம்ம கிட்ட இருந்து அபகரிச்சிருவாங்க, வேலையை கொடுக்க மாட்டாங்க, மலையை வெட்டி பிற மாநிலத்துக்கு கொடுப்பாங்க. ஆனா உள்ளூர் வாசிகளுக்கு பயன்பாட்டுக்கு அது கிடைக்காது. இதை தாண்டி எல்லாமே தனியார் மயம். இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாரு, தனியார்மயம் தாராளமயம் உலகமயம் கொள்கை இருக்கிற வரை நாடு உருப்படாதுன்றார். அப்ப இதையெல்லாம் பேசுறதுக்கு எந்த தலைவருக்கும் தகுதி இல்லை. இதையெல்லாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு இன்னைக்கு வந்து நாங்க தான் அடுத்த 2024 வரும்போது நாங்க ஹீரோவா தான் வருவோம். இந்த சைடு கேரக்டர் அதெல்லாம் வரமாட்டோம். வரும்போது டைரக்டா அமெரிக்கா மாப்பிள்ள எல்லாம் வேண்டாம், நாங்க வரும்போதே ஹீரோ தான். அப்ப இவங்களுக்கெல்லாம் கனிம வள கொள்ளைன்னா என்னன்னு தெரியாது. உண்மையிலேயே அணில் குஞ்சுகளுக்கு கனிம வள கொள்ளைனா என்னன்னே தெரியாது. கனிம வள கொள்ளையா அப்படின்னா கனிம எனக்கு தெரியலையே. இது சத்தியமா நீங்க யார்கிட்ட கேட்டு பாருங்க. இப்ப கனிம வள கொள்ளைக்கு எதிராக ஏதாவது போராட்டம் பண்ணிருக்கீங்களா ஏதாவது ஒரு மாவட்டத்துல? எதுவுமே கிடையாது. ஆனா நாங்க வருவோம், வரும்போதே அப்படியே முதல்வர் நாற்காலியில சென்ட் ஜார்ஜ் கோட்டையில டோர் ஓபன் பண்ணினோம், நாங்க நேரா போய் உட்காந்துருவோம். இதையெல்லாம் எங்க போய் சொல்றதுன்னு தெரியல. இப்போ உடனடியா அரசு கனிம வள கொள்ளைகளுக்கு எதிராக கடுமையான சட்டத்தை நிறைவேற்றணும். கனிம வளத்தின் மீது எவனாவது ஒருத்தன் கை வைத்தால் அவன் யாரா இருந்தாலும் சரி, அவன் வாழ்நாள் முழுக்க சிறையில தான் இருக்க முடியும். அவனுடைய குடும்ப குட்டிகளுக்கு எந்தவித அரசு சலுகையும் கிடைக்காது அப்படின்னு கடுமையான சட்டங்கள் வந்தால் மட்டும்தான் இந்த நாடு உருப்படும். இல்லை என்றால் நாங்க வருவோம், இதை செய்வோம்.